கூட்டு குடும்ப கலாச்சாரம் அரிதாகிவிட்ட நிலையில் சென்னையில் சில இடங்களில் இன்னும் கூட்டு குடும்பங்கள் இருக்கின்றன. சென்னையில் ஒரு கூட்டு குடும்பம் தீபாவளியை எப்படி கொண்டாடுகின்றனர் என்பதை பற்றி பார்ப்போம்.
தீபம் என்றால் விளக்கு அல்லது ஒளி, ஆவளி என்றால் வரிசை. வரிசையில் விளக்கேற்றி இருளை நீக்கி ஒளியை தரும் பண்டிகையே தீபாவளி பண்டிகையாகும். கிருஷ்ணன் நரகாசுரன் என்ற அசுரனை கொன்ற நிகழ்வை மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் தினமே தீபாவளி.
நியூஸ் 18 நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்கு பார்த்தாலும் பட்டாசு சத்தம். இன்று உலகம் முழுவதும் தீபாவளி பண்டிகை கொண்டாட்டங்கள் களை கட்டியிருக்கிற நிலையில நான் இப்ப இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் மையப்பகுதியில இருக்கிற ஒரு தெருவுல இருக்க ஒரு வீட்டுல தீபாவளி பண்டிகை எப்படியெல்லாம் கொண்டாடுவாங்கன்னு வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
கான்கிரீட் கலாச்சாரத்தில் இன்று நகரங்கள் அடுக்குமாடி குடியிருப்புக்குள் அடங்கிவிட்ட தீவுகளாகிவிட்டன. பல்வேறு சூழல்களால் கூட்டு குடும்பம் என்ற முறையே மறைந்து வருகிறது. பண்டிகைகள் வெறும் கொண்டாட்டங்களை மட்டும் கொண்டு வருவதில்லை. உறவுகளை மதிக்கும் வகையில் விடியற்காலையில் எழுந்து வீட்டிலுள்ள பெரியவர்களை நமஸ்கரித்து பின் நல்லெண்ணெய் குளியல் குளித்து கொண்டாட்டங்கள் தொடங்கும். பிறகு தீபாவளிக்கென்று தயாரித்த பலகாரங்களை இறைவனுக்கு படைத்து அதை அனைவருக்கும் கொடுத்து பட்டாசு வெடிப்பது வழக்கம்.
கையா ஒத்தோடு பெரியா கையா கட்டிக்கிட்டு இருக்காது, என்ன பழக்கம்?
அதில் மெயின் கான்செப்ட் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி வந்து நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்களை எரிக்கிறதுக்காக அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். அப்புறம் அக்கம் பக்கத்தில் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து நம்ம சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம்.
இனிப்பு இல்லாமல் பண்டிகை கொண்டாட முடியாது. அந்த வகையில் தன் வீட்டில் தீபாவளியின் போது செய்யப்படும் பலகாரங்கள் குறித்து விளக்குகிறார் மணிமேகலை.
ஸ்வீட்லாம் நிறையா செஞ்சிகிட்ருக்கோம். எல்லாத்துக்கும் ஸ்வீட் செஞ்சு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் சந்தோஷமாக கொண்டாடுறோம். அது சாமி கும்பிட்றது வந்து வடை, தோப்பம், இட்லி, கறி குருமா எல்லாம் வச்சு புது ட்ரெஸ் வச்சு சாமி கும்பிட்டு பட்டாசு வெடிப்போம். ஸ்வீட்ஸ் எதுக்கு செய்கிறோம்னா தீபாவளிக்கு செய்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறோம்.
இந்த நவீன காலத்திலும் பழமையும் பாரம்பரியத்தையும் மறக்காமல் கூட்டு குடும்பமாய் தீபாவளி கொண்டாடும் இவர்கள் அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாய் ஒரு உதாரணம்.
இன்று உலகம் முழுவதும் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படும் நிலையில் ஒரு கூட்டு குடும்பம் பழமை மாறாமல் எப்படி தீபாவளி பண்டிகை கொண்டாடினாங்கன்னு இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒளிப்பதிவாளர் விக்னேஷுடன் நித்யா, News18 Tamil Nadu.